ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புத்தாண்டு அன்னைக்கு கனி காணும் நிகழ்வு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன் நமக்கு முதல் நாளே வந்து நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வாசலில் அழகாக காவி கோலம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சின்னதாக போட்டால் கூட காவி போட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். இப்போ வாங்க கனி காணும் நிகழ்வு எப்படி நடத்துறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஹாலில் வந்துட்டு ஒரு டேபிள் மேலே அழகாக ஒரு துணி விரிச்சிட்டு அங்கே வச்சுருக்கேன். ஏன்னா பெட்ரூமுக்கு முன்னாடி தான் ஹாலு. அது எந்திரிச்சு வரும்போது நம்ம எந்த இதை பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பெட்ரூம்லேயே வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அழகாக ஒரு டேபிளில் துணி போட்டுட்டு ஒரு கண்ணாடி வச்சுக்கணும். கண்ணாடியில் தான் நம்ம இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமை நைட்டே இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வைக்க போகிறது கலசம், நிறை கலசம். அது வந்து குலதெய்வமாகவே இருக்கட்டும். அதனால் நிறை கலசத்தில் நம்ம ஏற்கனவே கலசப்பொடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு அழகாக அலங்காரம் பண்ணி அதை வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற தானியங்கள், பருப்பு, மெயினாக கல் உப்பு வச்சுருங்க. கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் ஒரு அஞ்சு வகையாக இருக்கிற மாதிரி கல்லுப்பு, அரிசி, பருப்பு, ஏலக்காய், சர்க்கரை இதை வச்சுருக்கேன் பாருங்கள். நடுவில் வந்துட்டு அன்னபூரணி, நமக்கு என்றைக்குமே சாப்பாடு குறைவில்லாமல் இருக்கணுன்றதுக்காக அன்னபூரணி சில மேலே வச்சுருக்கேன். பணம் தட்டுப்பாடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் பணமும், அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு சின்ன மூக்குத்தி அளவு தங்கம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் அதில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் தாம்பூலம் வச்சுக்கலாம். அதில் வெத்திலை பாக்கு, பழம், ஒரு ரூபா நாணயம், மஞ்சள், குங்குமம், சரடு, கண்ணாடி, பொட்டு, நம்ம யூஸ் பண்ணுற நான் வச்சுக்கிற பொட்டு அதில் வச்சுருக்கேன். நம்ம சாமிக்கு படைச்சிட்டு அதில் வச்சுக்கலாம். அது வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதில் வந்துட்டு ஜாக்கெட் பெட்டு, சீப்பு எது வேணாலும் வைக்கலாம். மங்கள பொருட்கள் அதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு அதில் வச்சுருங்க. ஒரு தேங்காவும் அதில் வச்சிடலாம். நம்ம தாம்பூலம் கொடுப்போம் இல்லைங்களா, அதில் என்னென்ன இருக்குமோ அத்தனையும் அதில் வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம் அந்த தானிய வகைகளில் கரெக்டாக அது மேலே வச்சுருங்க. நம்ம இதெல்லாம் வந்துட்டு எந்திரிச்ச உடனே இதெல்லாம் பார்க்கணும், மங்கள பொருள்கள். அதனால் மஞ்சள் குங்குமம் அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முக்கனிகள் கண்டிப்பாக வைக்கணும். மா, பலா, வாழை. உங்களுக்கு இந்த சீசன் வந்து இந்த கிடைக்கக்கூடிய பழம் தான் இது எல்லாமே. உங்களுக்கு சப்போஸ் அதில் பலா இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, வாழைப்பழம் கண்டிப்பாக எல்லா சீசன்லேயும் கிடைக்கும் இல்லைங்களா, அதை மட்டுமே வச்சு நம்மக்கிட்ட என்ன பழம் இருக்கோ அதெல்லாம் வச்சுருங்க. முக்கியமாக எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வைக்கணும். அதனால் ஒரு மூணு லெமன் வச்சுருக்கேன். இந்த டைம் வந்து எல்லா பழமும் கிடைச்சதால நான் எல்லாத்தையுமே அதில் வைக்கிறேன். அதில் தலைக்கு வச்சுக்கிற அளவுக்கு பூ வச்சுருங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம கண்ணாடி முன்னாடி வச்சு இப்போ எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே சனிக்கிழமை நைட்டே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம காலையில் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே இதுக்கு வந்து ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. முதல்ல பார்க்க வேண்டியது இது எல்லாத்தையுமே தான். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம். இதை நம்ம புத்தாண்டு அன்றைக்கே முதல் நாள் நைட்டே நம்ம இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிச்சாலும் சரி, இல்லை நம்ம எப்போ எந்திரிக்கிறோமோ அப்போ இதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுதான் கனி காணும் முறை. தமிழ் புத்தாண்டோட இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா அன்றைக்கி சஷ்டி பாருங்கள், முருகனுக்கு சேர்ந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். அன்றைக்கி மாங்காய் பச்சடி செஞ்சு அறுசுவையோட விருந்து செஞ்சு கண்டிப்பாக படைங்க. வடை, பாயாசம் அந்த இனிப்போடு சேர்ந்து எல்லாத்தையுமே அறுசுவையும் கிடைக்கட்டும். இந்த புத்தாண்டு வந்து இனிய புத்தாண்டாக அமையறதுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே எங்கள் குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.